ஓகே, வணக்கம். இன்னைக்கு நம்ம ஃபெஸ்டிவல் ஆஃப் ஆஸ்திரேலியா இங்கே கோயம்புத்தூர்ல பண்ண போகிறோம். This is chance for students and parents. நிறையா யூனிவர்சிட்டிஸ் வர போகிறாங்க. 20 யூனிவர்சிட்டி இருக்கு இங்கே. நம்ம எல்லாரும் ஆஸ்திரேலியாவோட எக்ஸ்பர்டீஸ் வந்து we wanted to bring it to India so that students and parents are aware என்னென்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது, அங்கே போய் படிக்கணும்னா எப்படி இருக்கும், அங்கே கல்ச்சர் எப்படி இருக்கும், அதெல்லாம் நான் தான் நம்ம பார்க்க போகிறோம் இன்னைக்கு. ஸோ ப்ளீஸ் இங்கே வந்து நீங்கள் மீட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும் இங்கே எப்படி இருக்க போகிறதுன்னு. So looking forward to seeing you all. என்ன? ஒரே ஒரே ஒரு நாளாக இருக்குது, இன்னைக்கு தான். So today from 12:30 to 5:30 exhibition இருக்க போகுது. எவ்வளோ ஸ்டூடெண்ட் வர போகிறாங்களா? So we have over 1000 students who are expected to be coming for the exhibition today. எங்களோட எஜுகேஷன் அது நானும் ஃபாரின்ல இருந்திருக்கேன், ஆஸ்திரேலியாவில் படிக்கிறேன், but I also had a foreign education. Foreign education வந்தால் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இருக்கிற எக்ஸ்போஜர், ஒரே ஒரு பிளேஸ்ல படிக்கிறதுக்குன்னு போய் வேறு கண்ட்ரீஸில் படிக்கிறதுக்கும் அவங்களுக்கு குளோபல் எக்ஸ்போஜர் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். So essentially what we are trying to see is இப்போ ரொம்ப ஃபாஸ்ட்டாக இவால்வ் ஆகுது நம்ம எக்கானமி பார்க்க போனால். அந்த எக்கானமிக்கு ஸ்டூடெண்ட்ஸ் ரெடியாக இருக்கணும். நாளைக்கு எந்த மாதிரி ஜாப்ஸ் வர போகிறது அதெல்லாம் நம்மளுக்கு இப்போவே தெரியாது இல்லையா? ஸோ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரொம்ப ஃப்ளெக்சிபிலிட்டி, அஜிலிட்டி, குளோபல் எக்ஸ்போஜர் இருந்தால் தான் அவங்களுக்கு சக்சீட் பண்ண முடியும். அதனால தான் நம்ம எவ்வளோ எல்லாம் எஃபர்ட்ஸ் பண்ணுறோம் to bring all the foreign education into India. ஸ்கூலுக்கு இப்போ நம்ம ஸ்கூல் லெவலில் we have actually started introduce the Australian school curriculum. இப்போ யூஸ்வலி முன்னாடி there would be IB curriculum இருக்கும், கேம்பிரிட்ஜ் கரிக்குலம் இருக்கும். ஸோ லாஸ்ட் வீக் தான் பேஸ் கரிக்குலம்னு நம்ம இந்தியாவில் லான்ச் பண்ணிருக்கோம். ஸோ இதில் ஸ்கூல் லெவல்லையும் ஸ்கூல் கரிக்குலம் வரப்போகுது. ஓகே, ஸோ நம்ம சேஃப்டி பார்க்க போனால், so essentially Australia is one of the safest countries that you can so school students அவங்களுக்கு அண்டர் கிராஜுவேட் படிக்கணும்னா அவங்க நிறைய இன்ஃபர்மேஷன் வரும். கரண்ட்லி காலேஜில் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் போஸ்ட் கிராஜுவேஷன் ப்ரோக்ராம்ஸ் பார்க்கணுன்னா அவங்களும் வரும்.